பேரன்பு கொண்ட நண்பர்களே, வணக்கம். செப்டம்பர் 15 அண்ணா அப்படின்னு சொன்னால் உலகத்திலே யாரை குறிக்கும்னு சொன்னால் நம்முடைய தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணா அவர்களை தான், அண்ணாதுரை அவர்களை தான் அண்ணா என்கிற வார்த்தை குறிக்கும். எப்படி பெரியாருக்கு ஒரு கைத்தடி, அவர் காலடியிலே ஒரு நாய், ஒரு நீண்ட தாடி இருக்குமோ அதுதான் பெரியாருக்கு அடையாளம். அதுபோல் அம்பேத்கர் அப்படி எப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அவர் ஒரு அரசமைப்பு சட்டத்தை கோட் சூட்டோடு போட்டு ஒரு அரசமைப்பு சட்டத்தை கையில் வச்சுருந்தா அது அம்பேத்கர் அவர்களை குறிக்கும். இப்போ காந்திக்கு பார்த்திங்கன்னா ஒரு தலை, அவருடைய தலையை போட்டு ஒரு கம்பு போட்டு வச்சுருந்தோம்னா அது காந்தியடிகளை குறிக்கும். அதுபோல் உலகத்திலேயே இந்த அண்ணா அப்படிங்கிற வார்த்தை யாரை குறிக்கும்னு சொன்னால் நம்முடைய அறிஞர் அண்ணா அவர்களை, அண்ணாதுரை அவர்களை குறிக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்டம்பர் 15ஆம் தேதி, நாளை மறுநாள் பெரியார், தந்தை பெரியாருக்கு பிறந்த நாள். பெரியாருக்கு பிறந்த நாளுக்கு முன்னால் 15ஆம் தேதி அறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள். தமிழகத்தினுடைய ஒரு பொற்கால ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, திராவிடர் கழகத்திற்கு பிறகு ஒரு அரசியல் அமைப்பு தொடங்கப்பட்டது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் துவக்கியது அறிஞர் அண்ணா அவர்கள்தான். அறிஞர் அண்ணா அவர்கள் எழுத்தாற்றல், பேச்சாற்றல், மிகச்சிறப்பாக நாடகம் எழுதுவார், புத்தகம் எழுதியிருக்காரு, கவிதை எழுதியிருக்காரு, நாவல் எழுதியிருக்காரு, சிறுகதை எழுதியிருக்காரு. மணிக்கணக்காக மேடையில் பேசக்கூடியவர், சட்டசபையில் பேசியிருக்கிறாரு, பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாரு, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலே பல்கலைக்கழகங்களில் பேசியிருக்கிறார் அறிஞர் அண்ணா. அறிஞர் அண்ணாவுடைய புலமை என்பது தமிழாக இருந்தாலும் ஆங்கிலமாக இருந்தாலும் அதில் பதில் சொல்ல முடியாது யாரும். அண்ணா அவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு சட்டசபையிலும் சரி, பாராளுமன்றத்திலும் சரி, அல்லது வெளிநாடுகள் பல்கலைக்கழகங்களில் பேசும்போது கூட மிகப்பெரிய அறிஞர்களெல்லாம் காத்து கிடப்பார்களாம். அதுபோல் அறிஞர் அண்ணாவுடைய அந்த வரலாற்று பதிவு, அவர் செய்திருக்கிற இயக்க பிரச்சாரம், அரசியல் பதிவுகளெல்லாம் இன்றைக்கு அதை விஞ்சக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு யாரும் பிறந்து வரவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். தந்தை பெரியாருடைய தலை மாணவர், தலை மாணாக்கன் என்று சொல்லக்கூடிய வரலாற்றில் யாரை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அறிஞர் அண்ணாவை தான் சொல்வார்கள், சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் தந்தை பெரியாருடைய கொள்கை என்பது இப்போ கடுமையான கொள்கை. சாதி ஒழிப்பு, மதம் எதிர்ப்பு, பெண் உரிமை, ஏழை எளிய மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு கொடுக்கணும். இந்த மக்களை மானமும் அறிவும் உள்ள மக்களாக மாற்றணும். நான் அரசியலுக்கு போக மாட்டேன் அப்படிங்கிறது தான் தந்தை பெரியாருடைய கொள்கை விளக்கம். அந்த கொள்கையை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து சென்று பிரச்சாரம் செய்த ஒரு தலை மாணாக்கன் தான் அறிஞர் அண்ணா என்று குறிப்பிடுவதிலே இரண்டு கருத்துக்கு இடம் இருக்க முடியாது. அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்கிறார், என்னுடைய வாழ்க்கையினுடைய வசந்த காலம் எது என்று அறிஞர் அண்ணாவே கேட்கிறார். நான் சின்ன பிள்ளையிலேருந்து ஆட்சி அதிகாரத்திலிருந்து இப்படியெல்லாம் இருந்திருக்கேன். இத்தனை ஆண்டு காலத்தில் என்னுடைய வாழ்க்கையினுடைய வசந்த காலம் எது அப்படி என்று அவரே ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்கிறார். என்னுடைய வாழ்க்கையினுடைய வசந்த காலம் என்பது, இன்றைய தினம் நான் முதலமைச்சராக இருக்கிறேன். கூப்பிட்ட குரலுக்கு ஆட்கள் ஓடோடி வருகிறார்கள். கண் அசைக்கிற நேரத்தில் ஒரு வேலையை செய்து முடிக்கிறார்கள். மாட மாளிகைகள் இருக்கிறது, போக்குவரத்திற்கு அரசு வாகனங்கள் இருக்கிறது. என்னுடைய கட்டளையை எடுத்து செயல்படுத்துவதற்கு ஆயிரக்கணக்கான அதிகாரிகள் இருக்கிறார்கள். உணவு உண்ண வேண்டும்னா அறுசுவை உணவை உண்ண முடியும். இப்படியெல்லாம் பதவி, பவுசு, அதிகாரம் இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த வாழ்க்கை எனக்கு வசந்த காலமான வாழ்க்கையா என்று கேட்டால் அந்த வாழ்க்கையெல்லாம் எனக்கு வசந்த கால வாழ்க்கையே கிடையாது. அப்புறம் எது வசந்த கால வாழ்க்கை என்று அறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், அறிவுலக ஆசான் தந்தை பெரியாருடைய மாணவராக, தந்தை பெரியாருடைய அருகில் இருந்து கொண்டு தந்தை பெரியார் சொன்ன ஊர்களிலெல்லாம் சென்று இந்த கடவுள் மறுப்பு தத்துவத்தை, பெண்ணுரிமை தத்துவத்தை, அறிவும் மானமும் அந்த சம்பந்தமான கொள்கை பிரச்சார தத்துவத்தை நான் ரோடு போகாத கிராமத்திற்கெல்லாம் தோழர்களோடு கருப்பு சட்டி போட்டுக்கொண்டு போய் பிரச்சாரம் செய்த அந்த காலம் இருக்கல்லவா, அந்த காலம்தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய வசந்த காலம் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தந்தை பெரியார் பிரச்சாரம் செய்த காலம் என்பது கடுமையான காலம். தொலைபேசி வசதி கிடையாது, மின்சார வசதி கிடையாது. தெரு சாலைகள்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு 10 கிலோமீட்டரை வந்து 10 நிமிஷத்தில் போயிடுறாங்க. ஆனால் அன்னைய காலகட்டத்தில் தார் சாலை கிடையாது, மண் ரோடு, சேறு சகதி, வாகன வசதி கிடையாது. இன்றைக்கி செல்ஃபோனில் இன்றைக்கி ஜப்பானில் நடக்கிற விஷயத்தை இங்கே பார்த்துக்கிறோம், இங்கே நடக்கிற விஷயத்தை ஜப்பானில் பார்த்துக்கிறாங்க. இப்படியெல்லாம் தொலைத்தொடர்பு, இன்டர்நெட்டு, தொலைத்தொடர்பு இதெல்லாம் வந்து போச்சு, விஞ்ஞான வளர்ச்சி. ஆனால் பெரியார் பிரச்சாரம் செய்த காலகட்டத்திலே பிரச்சாரம் எந்த வசதிகள்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தந்தை பெரியாருடைய பேச்சை கேட்டு தந்தை பெரியாருடைய கொள்கையை நான் பட்டி தொட்டியெல்லாம் சென்று பிரச்சாரம் செய்த அந்த நாள்தான் என்னுடைய வாழ்நாளில் வசந்த காலம் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிடுகிறார்.
நீ நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரியாருடைய கருத்து என்பது அவர் யதார்த்தவாதி. யதார்த்தமாக மனசில் என்ன படுதோ அது கடுமையாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இவன்கிட்ட பணிஞ்சு பேசணும், அவன்கிட்ட பணிஞ்சு பேசணும், இதை ஜாக்கிரதையாக பேசணுங்கிறதெல்லாம் பெரியார்கிட்ட கிடையவே கிடையாது. பெரியாரை மனசில் பட்டதை பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக பேசக்கூடியவர் பெரியார். அவர் கடுமையாக கூட இருக்கலாம். அப்படி பேசிய பேச்சு தான் இன்றைக்கு தமிழர்களுடைய வாழ்வில், திராவிடர்களுடைய வாழ்வில் இன்றைக்கு மிகப்பெரிய மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பெரியாருடைய பேச்சு தான், அவர் எழுத்து தான் காரணம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இப்படிப்பட்ட காலத்திலே அருமை நண்பர்களே, அறிஞர் அண்ணா அவர்கள் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை நயமாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு கசப்பு மருந்தை தேன் தடவி கொடுப்பது போல் அண்ணாவுடைய பேச்சு. அதுதான் அதை எளிமையாக சுவையாக, யாரெல்லாம் கடவுள் இல்லை என்று சொன்னால் யாரெல்லாம் கல்லெடுத்து அடிப்பார்களோ அவர்களெல்லாம் கல்லெடுத்து அடிக்காமல் அதை பார்த்து கைகொட்டி சிரித்து சிந்திக்கக்கூடிய அளவில் பேசியவர் தான் அண்ணா. அப்படிப்பட்ட அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் என்று அவருடைய தொண்டு, அவருடைய தியாகம், அவருடைய உழைப்பு, அவருடைய அரசியலிலே உன்னதமான நேர்மை, இதையெல்லாம் நாம் இன்று நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அண்ணாவினுடைய ஆட்சி, திமுக ஆட்சி, முதலமைச்சர் பதவி ஜெயிச்சிட்டார் ஐயா, அண்ணா முதலமைச்சராக போகிறாரு. இங்கேருந்து பெரியார் போய் பார்த்து, ஐயா இந்த ஆட்சி என்பது நான் ஜெயிச்சிருந்தாலும் சரி, நான் முதலமைச்சர் ஆனாலும் சரி, அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. இந்த ஆட்சிங்கிறது உங்களுக்கு காணிக்கைன்னு சொன்ன ஒரு தலைமகன் தான் அண்ணா. பெரியாருக்கு தமிழகத்தினுடைய ஆட்சி காணிக்கை என்று சொன்னார் அண்ணா. அது மாத்திரமா அவருடைய ஆட்சியிலே பல்வேறு திட்டங்கள், எப்படி சொல்லப்போனால் முத்தாய்ப்பான மூணு திட்டம் என்னென்னா, தமிழ்நாடுக்கு மதராஸ் ஸ்டேட் என்று தான் இருந்தது. இந்த தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு இந்த பேரே ஒரு அற்புதமான ஒரு அறிவுபூர்வமான ஒரு அந்த சொல்லு. இப்போ அமெரிக்க நாடு, ஜப்பான் நாடு, இங்கிலாந்து நாடு, ஸ்வீடன் நாடு, ஸ்பெயின் நாடு, கனடா நாடு அப்படின்னு எப்படி நாடு நாடெல்லாம் தனியாக இருக்கோ, இந்தியாவுக்குள்ளேயே தமிழ்நாடு என்னமோ தனி நாடு மாதிரி ஒரு பேரை வச்சாருன்னு சொன்னால் அதுக்கு எவ்வளவு எதிர்ப்பு தெரியுங்களா? என்னையா அது வடக்கே இருக்கிறவன்லாம் என்ன அது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழகம், இந்த தமிழகத்திற்கு தமிழ்நாடு அப்படின்னு இந்திய நாடுங்கிற மாதிரி தமிழ்நாடுன்னு பேர் வச்சுருக்கிறாங்களே, அது எப்படி, அதை நீக்கணும் போகணும் வரணும்னு மிகப்பெரிய எதிர்ப்பு. ஆனால் இந்தியாவிலேயே ஒரு நாடு எலிக்கு கூட ஒரு வலை இருக்கிறது, 8 கோடி தமிழருக்கு ஒரு நாடு இல்லை என்று தாகம் இருந்தாலும் கூட அன்றைய 40, 50, 60 வருஷத்துக்கு முன்னாலே இந்த தமிழகத்திற்கு மதராஸ் ஸ்டேட் என்று இருந்த இந்த நிலை பேருக்கு மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் வைத்த பெருமை அறிஞர் அண்ணா அவர்களை சாரும்.
அதுபோல் சுயமரியாதை திருமண சட்டம் 1929 தந்தை பெரியார் அவர்கள் சேலம் மாநாட்டில் சொல்லி அருப்புக்கோட்டையில் அறிமுகப்படுத்தி, அது பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டே செல்லாது, போகாது, வராது, செல்லுமா போகுமா இப்படியெல்லாம் இருந்த நிலையில் அதை பார்த்தீங்கன்னா 1957 அருமை நண்பர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா 57 அப்படிங்கிறது இதாக இருக்குது. ஆனால் அந்த காலகட்டத்தில் சுயமரியாதை அதை திருமண சட்டத்தை அது சட்ட வடிவமாக்கியது அறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்தில் தான், 1960 அண்ணா அவருடைய ஆட்சி காலத்தில் தான். அது மாத்திரமல்ல அருமை பெரியோர்களே, அந்த இருமொழி கொள்கை, இந்திய எதிர்ப்பு போராட்டம், இந்தியை திணிக்கும் போது, வல்கராக இந்தியை திணிக்கும் போது அது இந்தி எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வந்து தாய்மொழி தமிழ்தான், உலக நாடுகளில் தொடர்பு கொள்வதற்கு இணைப்பு மொழியாக, தொடர்பு மொழியாக ஆங்கிலம், இந்த இருமொழி கொள்கையை சட்டமாக்கியது அறிஞர் அண்ணா அவருடைய காலத்தில். இந்த 3 சட்டமும் பிற்காலத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, யாரும் இந்த சட்டத்தை திருத்தவோ மாற்றவோ எதுவும் முடியாத அளவிற்கு ஒரு சட்டத்தை ஏற்பாடு செய்தவர் அறிஞர் அண்ணா என்பதிலே நாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து பெரியாரோடு பயணித்த காலம்தான் தன்னுடைய வாழ்நாளின் வசந்த காலம் என்று சொல்லுகிறார். ஏகப்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அவர் எழுதிய புத்தகங்கள் பல்வேறு புத்தகங்கள், நாடகங்கள், புதினங்கள் இருந்தாலும் கூட என்னை ஈர்த்த புத்தகம் அந்த ஆரிய மாயைன்னு ஒரு புத்தகம். இந்த புத்தகம் பார்த்திங்கன்னா தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புத்தகம். அப்புறம் தடை நீக்கப்பட்டது. அதில் பார்த்திங்கன்னா அக்ரகார அம்முனிகள்லேருந்து அவர்கள் செய்யக்கூடிய அட்டகாசங்கள்லேருந்து கிழிச்சு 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 தொங்க விட்டுருப்பார் அண்ணா. அந்த அளவிற்கு மிகச்சிறப்பான ஒரு புத்தகம். இன்னும் சொல்லப்போனால் எவ்வளவோ சாதனைகளை அறிஞர் அண்ணா அவர்களுடைய சாதனைகளை நாம் சொல்லலாம். அதாவது நாள் பத்தாது, அந்த அளவிற்கு அவருடைய சாதனைகளை சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த செப்டம்பர் 15 என்பது அறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் என்பதை நினைவு கூறும்போது மிகுந்த மகிழ்ச்சியும், இந்த நாட்டிலே அவர் பதித்த தடங்கள் எவ்வளவு, திராவிட இயக்கத்தினுடைய தந்தை பெரியாருடைய கொள்கைகளை சட்டமாக்கியது அறிஞர் அண்ணா என்பதை இந்த நேரத்திலே நினைவு கூற நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அண்ணாவை நினைவு கூறுவோம். அண்ணா என்ன விரும்பினாரோ அதை செயல்படுத்தணும். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா பெயரை சொல்லி கட்சி நடத்துகிறவர்கள் அண்ணா என்ன சொன்னாரோ அதை பயணிப்பதற்கு, அதை எடுத்து சென்று பிரச்சாரம் செய்து ஆட்சியிலே அதை செய்வதற்குத்தான் அது அந்த ஆட்சி இருக்கணுமே தவிர ஆன்மீகத்திற்கோ மற்ற விஷயங்களுக்கோ அது அந்த அளவிற்கு செயல்படுவது என்பது அண்ணாவிற்கு செய்யக்கூடிய ஒரு உகந்ததாக இருக்காது. அண்ணா கொள்கை என்பது ஒரு சுயமரியாதை கொள்கை, பகுத்தறிவு கொள்கை. திராவிடர் கழகம் என்ன சொல்லுதோ அதை தான் என்ன சொன்ன அண்ணா செஞ்சார். அந்த அடிப்படையிலே இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருபெரும் கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுக, திமுக யார் மாறி மாறி வந்தாலும் பெரியார் கொள்கையை நடைமுறைப்படுத்தணும். நீங்கள் பெரியார் கொள்கையை விட்டு நீங்கள் நடைமுறை நீங்கள் படுத்தாமல் நழுவி போனீங்கன்னா அது பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் செய்கிற துரோக செயல் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.